உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு பலாபலனை பெறலாம். கடந்த மாதம் 30ஆம் தேதி, அதாவது மே 30ஆம் தேதி அன்று திருக்கணிதப்படி ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்றது. இது ஏறத்தாழ 1.5 வருடங்கள் நடப்பிலே இருக்கும், கிட்டத்தட்ட 18 மாதங்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான புத்தி திறனும் பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையும் படைத்தவர். கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர். ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்று நல்லது கெட்டதை அறிந்து தெரிந்து புரிந்து நடப்பவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சியிலே உழைப்பு கூடினாலும் அவற்றுக்கு இரட்டிப்பான வருமானம் கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அவர்களை உயர்த்தி விடுவீர்கள். அதே நேரம் எவருக்கும் அவர்கள் கேட்காமல் அறிவுரைகளை கூற வேண்டாம். வாழ்க்கை சலிப்பு தட்டிவிட்டது என்று இருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறி நம்பிக்கை துளிர்விடும். வெளிநாடுகளுக்கு உத்தியோகம், கல்வி ஆகியவற்றிற்கான பயணம் செய்ய நேரிடும். அதோடு சமூகத்தின் மேலானவர்களுடைய நட்பு கிடைக்கும். கடினமான வேலைகளை சரியாக முடித்து உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அரசாங்க அதிகாரிகளுடைய உதவிகளும் கிடைக்கும். காலகட்டமாய் இது அமைகிறது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் பணிகளிலே கவனக்குறைவு கூடாது. சக பணியாளர்கள் உங்கள் மீது புகார் எழுப்ப தயாராக இருப்பார்கள். மறைமுக வருமானங்களில் அதிக எச்சரிக்கை தேவை. நீங்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைக்க கூடுமாயின் உங்களுக்கு திருப்தி தர முடியாதபடி கடுமையான வேலை பளு நிறைந்ததாக இருக்கக்கூடும். உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய வகையிலே புகார் எழ வாய்ப்பு இல்லாத நிலையிலும் உங்கள் பணிகளிலே மிகுந்த அக்கறையுடன் இருந்து வருவது அவசியம். சக பணியாளரிடம் பணிவாகவும் சுமூகமாகவும் பழகி வருவதன் மூலமாக பெரும்பாலான சங்கடங்களை தவிர்க்கலாம். உடல் நலத்திலும் கவனம் செலுத்துவது அவசியம். வியாபாரிகளுக்கு உங்கள் எதிரிகள் உங்களுக்கு போட்டியை கடுமையாக இயக்கக்கூடும் என்பதால் உங்கள் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் நீங்கள் புதுமையான ஏதோது சலுகைகளை அறிவித்து அவர்களை உங்கள் பக்கமே தக்க வைத்துக் கொள்வதன் மூலம் வியாபாரத்தில் பெரும் பாதிப்பு ஏற்படாமல் குறைந்தபட்ச லாபம் பெற வழிவகுக்கலாம். வேலையாட்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து வருவதன் மூலம் விரயங்களை தவிர்க்கலாம். வாடிக்கையாளரிடம் அதிக அளவிலே கடன் நிலுவை இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலை துறையிலே இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? புதிய வாய்ப்புகள் அமைவதற்கு உரிய நிலை சாதகமாய் இல்லை என்றால் கடுமையாய் உங்கள் முயற்சிகளை தொடர்வது அவசியம். உங்கள் வசதிகளில் பெரும் குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ளும் அளவிலே சில வாய்ப்புகளை பெறக்கூடும். எல்லோரிடமும் இனிமையாய் பேசி பழகுங்கள். இசை நடன கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள் போன்ற பிரிவினர் கூடுதல் வாய்ப்புகளை பெறக்கூடும். வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது மிகுந்த நிதானமாகவும் சிக்கனமாய் நடந்து கொள்வது அவசியம். புதிய வாய்ப்புகள் கிட்டுவது, அதன் மூலம் நற்பெயர் கிட்டும். மாணவர்களுக்கு விளையாட்டை குறைத்து கொண்டு கல்வியிலே கவனம் செலுத்துவது நல்லது. சிலர் படிப்பை நிறுத்திவிட்டு உத்தியோக வாய்ப்புகளை பெறவும் முயலக்கூடும். விளையாடும் பொழுது வாகனங்களில் கவனம் தேவை. முயற்சிக்கு ஏற்றவாறு மதிப்பெண்களை பெறுவர். பெற்றோர்களின் ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கும். ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் நேர்த்தியாக ஈடுபடுவீர்கள். படிப்பிற்காக போதிய பயிற்சிகளை தவறாமல் செய்வீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? எதிலும் எப்பொழுதும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு பயிற்சியாக இது அமைகிறது. சமூகத்தின் அந்தஸ்தான பதவிகள் கிடைத்தாலும் எதிரிகளுடைய கை ஓங்கியே காணப்படும். கட்சியில் உங்கள் மீது கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்படலாம். வாயை கொடுத்து விவகாரத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதே நேரம் பயணங்களில் வெற்றி அடைவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு எதிலும் பொறுமையும் நிதானமும் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உடல் நலத்திலே அக்கறை தேவை. கருவுற்ற பெண்கள் கவனம் தேவை. கோபத்தை குறைத்துக் கொள்வது நன்மைகளை வழிவகுக்கும். யாரிடமும் தேவையில்லாத பேச்சுகளை பேச வேண்டாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பேச்சினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எந்த பிரச்சனையும் எளிதில் முடியாமல் தாமதம் ஆகக்கூடும் என்பதற்காக நீங்கள் அவசரப்படாதீர்கள். இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றில் மனதை செலுத்துவது நல்லது. சிலர் விருதுகள், பாராட்டுகள் போன்றவற்றை பெற வாய்ப்பு உண்டு. பக்குவமாய் சமாளிப்பது அவசியம். உடல் நலத்திலே அக்கறை செலுத்துங்கள். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் இருப்பவர்கள் சாதகமான தீர்ப்பை பெறுவது சாத்தியமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டவர்கள் குறைந்தபட்ச ஆதாயத்தை பெறக்கூடும். நஷ்டத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், அதற்கு வாய்ப்பு இல்லை. உறவினர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் பெருமளவில் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. பணம் கொடுக்கல் வாங்கல் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பிற மொழி பேசும் ஒருவரால் நன்மை உண்டாகும். தொழில் முயற்சிகளில் கவனம் தேவை. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியின் மூலமாக உத்தியோகஸ்தர்கள் சிலர் பதவி உயர்வை கிடைக்க பெறுவார்கள். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு சிலர் இப்பொழுது நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். பெரும்பாலான இனம் புரியாத தேவையற்ற மனக்கலக்கங்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகலாம். கடன் கிடைக்குமாயினும் வாங்காமல் சமாளிப்பது பிற்காலத்திலே உதவியாய் அமையும். ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர முயற்சிக்காதே. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசியை அர்ப்பணித்து 6 முறை வலம் வரவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தரின் உடல்நலம் சிறக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே Rahu Ketu பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நன்மைகளை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்களுக்கு பயன்பாடு தரும் வகையிலே தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. அதை அன்பர்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து நன்மைகளையும் பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.